ஆமா, என்ன விஷயமா வந்திருக்கீங்க?
அன்னைக்கு தினமும் ஜமீனுக்கு வேலைக்கு வருவோம் இல்ல, இன்னைக்கு வேலைக்கு வர வீட்டுல என்ன பண்ணிக்கிற?
இத பாருங்க, என் பிள்ளைங்க வெளியூர் போய் படிச்சுட்டு நீங்க தான் வந்திருக்காங்க.
அதுக்கா
அவளுக்கு வாய்க்கு ருசியா சமையல் செய்து போட வேண்டாமா?
ஏன் அவங்களுக்கு கை கால் கிடையாது, அவங்க சாப்பிட மாட்டாங்களா?
படிச்ச பிள்ளைங்க சமையல் கட்டி ஏறுவாங்களா?
யாரும் படிச்சவங்களாம் சமையல் கட்டு பக்கம் போறது இல்லை, உட்காந்துட்டு சோறு துண்டுறாங்களா என்ன?
இத பாருங்க,
அம்மா
ஏய் மொத்த எக்ஸ்ட்ரா பேச்சு நீ பேசிக்கிறீ.
யார் அவரு? என்ன பேசுறாருமா?
வேலைக்கு வேணா வந்துட்டு போல பேசிக்கிறா ஓவரா.
மம்மி யாரு மம்மி?
யார் தெரியுமா?
யாரு?
இவதாம்மா கணக்கு பிள்ளை.
கனக பிள்ளை ஏமா இந்த நேரத்துல வந்தாரு?
எதுக்கு வந்திருக்கிறாரு? ஐயோ, என்ன வேலைக்கு கூப்பிடுறான்டா.
மா, என்ன வயசு அந்த வயசுல வேலைக்கு கூப்பிடுறேன்?
போமா.
இருமா இருமா, நீ என்னம்மா கோவப்படுற?
என்னம்மா சொல்றீங்க?
வய வயசாயிட்டா உனக்கு கோவம் வந்தது.
என்னம்மா என்னம்மா?
அது
ஆ
ஐயோ, அம்மா என்ன சொல்றாங்க?
இரு, என்ன அடிக்கிறதுலயே அருமா.
என்ன சொன்னாங்க அம்மா?
இல்ல
ஜெமில போட்ட வேலை அப்படியே இருக்குது.
அடடே,
வேலாயி ஏன் இன்னைக்கு வேலைக்கு வரலன்னு வீடு தேடி வந்துட்டாரு.
ஜமீன் வேலை சொல்லிதான் ஏன் சொல்ல போறா?
அவனுங்களுக்கு எப்பவுமே போ. நீ ஜமீன் வேலை சொல்லி தான் நான் வேலைக்கு அப்படி கேட்க போறேன்.
திடீர்னு வேலைக்கு கூட்டுவாங்க நாங்க நினைக்கிறது.
என் வேலை எடுத்துவீங்க, என் வேலை எடுத்துவீங்க.
ஏய் மொத்த டைம் ஆகுது உங்க மேல, நீ என்ன
அம்மா
ஏமா இப்படி கத்துற
பேசின்னு இருங்க.
இங்க பாருங்க, நீங்க கஷ்டப்பட்ட காலையெல்லாம் போதும்,
வந்துக்கிற
ஏன் நீங்க என்ன செய்ய போறீங்க?
வயசாயிடுச்சுமா, நான் பாத்துக்கிறேன் எல்லா வேலை.
ஐயோ, வண்ணடி வண்ணடி சொல்றது கேள்வி.
உங்க வேலையை நாங்க செய்யறோமா?
மா ஐயோ
இந்த உடம்புல உசுறு இருக்க வரையும் உங்களை வெயிலா
அம்மா ராஜினாமா செய்ய மாட்டாங்க.
ஐயோ அழுவாதம்மா.
இருப்பேன்.
இனிமே அந்த வேலை வேணாம், உங்க
டவுலே நஞ்சு போச்சு.
அம்மா அம்மா எங்க பாருங்க, நான் சொல்றது கேட்பீங்கல்ல, இனிமேல் வேலைக்கு போக வேணாம்.
ராஜினாமா கொடுமா. என்னம்மா எல்லா வேலையும்
மண்ணடி அவங்கள பெரிய இடம்.
ஏய் பாடி உள்ள
அம்மா கிட்ட.
என்னடி போக வேணாம்னா ஒரு போ.
சரி இரு
பாவம் ஏண்டி, அந்த வேலை செய்து தான் நம்மளை காப்பாத்திருக்காங்க.
வயசான காலத்துல என்ன
வேலை வேணாம் வேலை வேணாம் அம்மா கேட்பாங்களா?
ஏண்டி?
வேலை இல்லாம அம்மா இருப்பாங்களா?
ஏய், வந்தவரை பாருங்க, என்ன கூத்துறாங்க.
மொத்த குறியா காசு மாதிரி கத்தி கிடக்குறாளுங்க.
ஏண்டி, பெரிய இடத்துல இருந்து வந்திருக்காங்க, அவங்கிட்ட மரியாதையா பேசுறேன்.
ஆமா, மரியாதை கொடுத்தா மரியாதை கொடுப்பேன்.
கால் மேல கால் போட்டுக்கிறான்.
ஐயா வணக்கங்க.
வணங்க.
வணக்கம்.
வணக்கங்க.
நீங்க எல்லாம் யாரு?
நமஸ்காரம்.
நாங்க வேலை பொண்ணுங்க.
ஓஹோ சரி இருக்கட்டும்.
ஆமா, அவர் எங்க மாமா ராஜா.
அறிவுரா வணக்கம்.
ஏன் வந்தீங்க?
என்னதா அன்னைக்கு தினமும் உங்க அம்மா வேலைக்கு வர்றாங்க, இன்னைக்கு வேலைக்கு வரல கூட்டின்னு போகலான்னு வந்துக்கிறான்.
என்னத்துக்கு வந்துக்கிறீங்க? எங்க அம்மா இன்னைக்கு வேலைக்கு வர மாட்டாங்க.
ஏன் வர மாட்டாங்க?
யோ, எங்க அக்கா என் அக்காவுக்கு மாமா கல்யாணம் பண்ண போறோம், அதனால என் தாய் இருக்கணும்.
பண்ணுங்க. அதுக்கா
வேலைக்கெல்லாம் வர மாட்டாங்க.
இன்னைக்கு விடுமுறை எங்க அம்மாக்கு.
போய் கோயில் இருந்தா ஏன்னா தாலி கட்டி கூட்டின்னு வாடி, வேலைக்கு வர சொல்றீ வேலைக்கு.
ஐயா இங்க பாருங்க,
ஐயா நிக்க பேசுறேன்.
என்ன ஏய் மரியாதை
மரியாதையா பேசினா மரியாதையா பேசுவோம்.
இருக்கா?
தான் பேசிக்கிறான்.
வாடி பாடிலாம் சொல்லாதீங்க.
என்ன
இருங்க இரு.
நீங்க பெரிய இடம் தான் கூட சரியா?
என்ன பின்ன? ஆமா
ஐயா பெரியவரே,
யார் பெரியவரா? யார் பெரியவரன்னு கேக்குறா?
பெரிய இடத்துல இருந்து வந்தவரே.
மத்த ஆபரேஷன் பண்ணி ஆறு மாசம் ஆகுதுடி.
வா
எங்க பாருங்க
ஐயோ ஐயோ
ராஜா, பெரிய இடத்துல இருந்து
ஐயா,
என்ன
வந்துக்கிற.
நாங்க எவ்வளவு மரியாதையா ஐயா வாங்க போங்கன்னு சொல்றோம்.
நான் தான் பேசிக்கிறேன்.
கோயில போய் தாலி கட்டிட்டாடின்ற
அண்ணா அண்ணா அண்ணா
பின்ன வெறிக்கிற வேலை யார் செய்வாங்க ஜமீன்ல?
இன்னைக்கு ஒரு நாளைக்கு லீவு கொடுங்க.
அண்ணா எங்க பாருண்ணா.
லீவ்லாம் கிடையாது.
அண்ணா நோ நோ தானே ஒரு நாள்.
என்ன லீவ்லாம் கிடையாது.
ஒரு நாள்னா
வேலைக்கு வேணா வந்துட்டு போனோம்.
டேய் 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 ஏந்திரா தேவடியா பையன்.
ஏய் யார் அவன் வர முடியாது.
அண்ணாத்தே அண்ணாத்தே
ஏய் ஏந்திரா.
பேசி நேரம் அது மேல கை வைக்கிறீங்க.
ஏய்
டேய் அத்தா நீ பிடிக்கலாம், நான் பிடிச்சினா வேற மாதிரி ஆயிடும்.
என்ன நீ மேல கை வைப்பியா?
நம்மள உள்ள அப்புறம் என்ன பண்ணுவேனே தெரியாது.
ஏய், வைக்கிற கை இடம் இல்லாம ஆயிடும்.
ஏய் மேல கை வைப்ப?
கை வச்சிருந்தியா
யாரு இப்படி வந்து நல்லா
சும்மா இல்ல
போடு போடு,
எப்படியா பாத்தலாம்
போடா டாபரு
அவனை பேசவே விடாதீங்க.
யாரு நான் டாபுறான்னு போடி தேவடியா போடி.
ஏய், அவனை பேச விடாத.
போடா.
அண்ணாத்தே அண்ணாத்தே சரவெடி
ஊரு ஊரு நாலு நாலு பல்பு உடைக்கிறான்.
ஊரு ஒரு ஒரு பல்பு
எங்கன்னா பார்த்து அடிக்கிறது இல்ல, அடியா உன்னை எம்மா வேணா அடிச்சுக்கிறேன், நான் வாங்கி தான் கிடக்குறேன்.
என்ன
ரவுண்டு கட்டி அடிக்கிறான்.
எரிமலை எப்படி பொறுக்கும்?
ரவுண்டு கட்டி அடிக்கிறான், எரிமலை எப்படி போடுதுன்னு பாருங்க.
டேய்,
இதனால சாஞ்சிக்கிற மாதிரி இருக்குதா?
உங்க அம்மா கோத்தனை எங்கடா கட்டின?
ஏய்
ஆனா உங்க அம்மா உக்காடுறா.
இனிமே அவனை அடிக்காதீங்க,
வச்சுங்க
டேய்
வந்ததுக்கு அடையாளம். அதோ மாமா அதை செய்யற அவனை
பண்ணுங்க, என்னென்ன பண்றீங்களோ பண்ணுவோம்.
டேய்
என்ன பண்ண சொல்ற?
அம்மா அம்மால வச்சு முகமா விடுறாங்க.
முகமே இல்லாத ஆகிடுவான்.
நான் ஒரு முட்டாளுங்க, நல்லா படிச்சவன் நாலு பேரு சொன்னாங்க. நான் ஒரு முட்டாளுங்க.
ஏன்னா புது போட்டு உட்கார வச்ச மேக்கப் பண்ணிக்கிறதே பண்ணிக்கிறாங்க. மொத்த பார்டர் தாண்டி மேல போட்டுட்டி அது யாரு?
பாடுற வேலை
நீ நீ பார்டர் தாண்டும் பைபாஸ் தாண்டும் நீ போ.
டேய் தடி பையா,
நல்லா வர மூஞ்சி கொஞ்ச நேரத்துல எப்படி பண்ணிட்டாலுங்க பாரு பாருங்க.
டேய் மோர கடையில் வர்றான்.
யாரா யாரா என்னதான் சொல்லு.
ஒண்ணு தாண்டா, ஒண்ணு தாண்டா.
உங்ககிட்ட மோதின மூஞ்சி இல்லாம ஆகிடும்டா.
யாரா உம்மால மூஞ்சி இல்லாத
ஏய்
டேய்
ஆக்குவ.
அம்மாளவா
எந்த நேரம் கோத்த சிக் பயமுடுறா.
ஏய்
ஏய் ஏய்
சாஞ்சி சாஞ்சி வருது.
மறுபடியும் என்ன தெரியும்?
மூஞ்சி உள்ள போடு. ஏய்
நீ வேற எங்கன்னா குரல் விடு, உங்க அம்மால ஏன்ட்ட குரல் விடாத.
டேய் நீ வேற எங்கடா சொல்ற?
ஏய் ஏய்
டேய் டேய் ஓத
டேய் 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 டேய்
டேய்
பாட்டு.
தம்பி டேய், மத்த ஓவரா
டேய் ஏய்
டேய்
பேசுறா நீ.
ஏய்
டேய் அங்க என்னடா?
உங்க அம்மால பொம்பளை எல்லாம் ஏய்
டேய் பேச சங்கு இருக்காது. மறுபடியும் பேசாத பேசாத பேசாதடா.
டேய் அங்க அங்க என்னடா? அங்க எங்க மாமா கிட்ட எங்க டேய் எங்க எங்க கிட்ட பேசுற?
பேச்சுன்னு மேல கை வைக்கிறான்.
வெளியே அனுப்பி அவனுக்கு.
உங்க அம்மா லெஃப்ட்ல விட்டா ரைட்ல திரும்பிக்கோ.
அவ்வளோ வாட்டி முகங்குதுன்னு வச்சுக்கோ.
டேய் வாடா.
காஜெல்லாம்
ரைட் விட்டா லெஃப்ட் வாங்குவான்.
டேய் கோயம்புத்தூர் ஜமீன்தார் கிட்ட சொல்றாங்க, சப்ப வாங்கிட்ட அந்த நகையடி பக்கத்தாங்கிட்ட அந்த கோயில் காலுக்கிட்ட.
ஆ சப்பவாயா என்னண்ணா போய் காலு.
ஆமாண்டா, அவன்கிட்ட போய் சொல்லு.
சரி சரி. ம் ம் ம்
வேலை குதிரை வேலை குதிரை வேலை கூப்பிட்டா வேலை வேலைக்கு வரணும்னு சொல்லிட்டா அவளுக்கு பொண்ணுங்க இருந்தாலுங்க அவளுக்கு கூப்பிட்டா அவளுக்கு வர சொல்லிட்டாளுங்க. வேணும்னா உங்க ஜமீன்தார் வந்து எங்க வீட்டு பாத்ரூம் காய சொல்லு.
பாத்ரூம்
டேய், உங்க ஜமீன்தார் பாத்ரூம் கழுவுறாரு, எங்க வீட்டு பாத்ரூம் சும்மா கழுவான்னு சொல்லுடா.
ஆமா.
பெனாயில் ஊத்தி கழுவ சொல்றா, பெனாயில் வாயா.
ஊத்துறேன், பெனாயில் ஊத்துறேன், கம்முனு பெனாயில்.
டேய் உனக்கு யாருன்னா இருக்கிறாங்களா?
ஜெயிச்சுட்டு
எங்க அப்பா அம்மா இருக்கிறாங்க.
பெத்தவங்களை கேட்கலடா. டேய் உன்னை வளர்த்தாங்களே அது மாதிரி குரு ஆசான்னு சொல்லுவாங்களே.
இருக்கிறாரு எங்க அண்ணன் ரமேஷ் இருக்கிறாரு.
டேய் அந்த ரமேஷ பத்தி எங்க கிட்ட பேசாத. டேய் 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 அந்த ரமேஷ பத்தி உனக்கு தெரியுமாடா?
கோபப்படாது, உனக்கு தெரியும்.
வந்தவாசி ரோடு பக்கத்துல ராமபுரம் காடு, சுத்தமான அவன் பாடுறா. அவன் என்ன பண்ண முடியுங்களே? டேய் வந்தவாசி பஸ் ஸ்டாண்ட்ல.
டேய் வந்தவாசி பஸ் ஸ்டாண்ட்ல பேப்பர் போர்க்கிறது போதும். எங்க ஊரு செய்யார் பஸ் ஸ்டாண்ட்ல அவனை பேப்பர் போர்க்க சொல்றான். போறான் போக்கு.
புறம்போக்கு.
ஆமாடா டேய்,
சரி
டேய் வேலாய் பொண்ணுங்களை பத்தி உங்களுக்கு தெரியாதுடா.
ஆமா சொல்லுடி.
சிறுத்து யாரும் கொஞ்ச முடியாது, வேலாய் பொண்ணுங்களை யாருமே மிஞ்ச முடியாதுடா.
முடியாது.
டேய்
ஏய், ஏடிஎம்ல எடுத்தா பணம் எங்க கிட்ட மாட்டின மாமா நீ போனோம்டா.
ஏய் வாயில் வாயில் வை.
அவன் வாயிலே சொல்லி அனுப்பிச்சியா?
அப்படியே போ.
எரிமலை எப்படி இந்த இனிவேளையிலே கொடுக்கும் வள்ளல் குணம் படைத்த நமது பாஞ்சேரி கிராம சேர்ந்த இன்னும் ஊராட்சி மன்ற தலைவர் ஐயா மதிப்புக்குரிய மகேஸ்வரி மகாதேவன் பாருங்க.
உனக்கு கொடுக்கலன்னு வயிற்று எரிச்சல் தானே?
இந்தாச்சா
உனக்கு கொடுக்கலன்னு வயிற்று எரிச்சல் தானே அடிக்கிறா? ஏய், சும்மா வந்து நிக்கிறீங்க நியாயம்.
வயிறு எரியுதா? வயிறு எரியுது.
வயிறு எத்தனை யார் ராவா சாப்பிட்ற? கூலிச்சு சாப்பிடு.
நான் குடிக்கிற கம்பெனி நானு
என்ன ராவா சாப்பிட்டா வயிறு இருந்தா?
குடிகார கம்யூனிட்டி குடி குடி கிடைச்சா குடிப்பாருக்கு உலகத்துக்கு
ஏங்க? ஆமா ஆ
கிடைக்கும்.
குடிச்சு விட்டு வீடு
சென்றால் மனைவி சண்டை போடுவா.
மனைவி சண்டை போட்டாக்கா
போதில் அவளை போட்டு அடிப்பேன்.
ஆமா
அடிச்சாங்க கோச்சு அவங்க அம்மா
வீட்டுக்கு போவா. மீண்டும் தனிமையில இருப்பேன்.
இருவே.
சாப்பாட்டுக்கு வழி இருக்காது.
ஆமா வேணாம்,
மறுபடியும் குடிக்க தோணும்.
குடிக்காத, குடி குடியை கெடுக்கும், குடும்பத்தை அழிக்கும்.
குடிக்காதே. எங்கேயோ போய் வாங்கிக்கிறா நல்லா நீ. ஏய் ஏங்க?
யாரு முதல்ல கூட பஞ்சாயத்து பண்ண போதா?
ஆமா ஆமா சொல்லு. ஓய்
வயிறு எரி சொன்னேன்.
ஏங்க?
ஆயிரம் வேலை அறுவடைக்கு தயாராயிடுச்சு.
ஆமா ஏங்க வேலை வேலை கூப்பிட்டா சொன்னீங்க.
வேலை வேலை இதுவரை காணவில்லை.
இந்த மாதிரி சின்ன விஷயத்தெல்லாம் குரு நான் போலாமா?
ஆமா ஏம்பா யாரு?
ஏன் சிசின்னு அனுப்பிக்கிறேன் ஐயா. எனக்கு ஒரு சிசி இருக்கிறான்.
எனக்கு நீ ஒரு வேலைக்காரன், உனக்கு ஒரு வேலைக்காரனா?
ஆமா எனக்கு ஒரு வேலைக்காரன் வருவாமா.
போறாவனே.
ரே சிசியா, பிச்சைக்காரன் நாய ஊர் தட்டுதான் உஞ்ச ஊத்தி வாங்கிருவியா? ஐயோ சிசியா! ஏங்க இவன் தான் சிசிங்க.
யாரா? என்னடா பாயிடு சுடுகாட்டுல எரிஞ்சு போல போன மாதிரி வந்து நிக்கிறாங்கடா.
டீசல் கடாய் போய் எழுதி வந்துக்கிறான்.
குருநாதா
என்னடா இது அலங்கோலா?
என்னாச்சு?
என்ன அடிச்சுட்டாளுங்க குருநாதா, வச்சாளுங்க.
உன் மேலேயே கை வச்சாங்களா? யாரா அது?
வேலை குடும்பம் அவ கிடையாது.
யாரு வேலையாச்சா?
நாலு பொண்ணுங்க வெளியூர்ல படிச்சுட்டு வந்துக்கிறாளுங்க.
பச்சாலா
போச்சாங்களா?
ஆணவமா பேசுறாளுங்க. மரியாதை வேலைக்கு வான்னு கூப்பிட்டேன்.
வேலை கூப்பிட்ட.
வேலைக்கெல்லாம் வர முடியாது. ஓன்மா உன் ஜமீன்தார் சப்பா என்னை என் வீட்டு பாத்ரூம் போய் சொல்ற பாத்ரூம் ஆயா.
பாத்ரூமா
ஏய் பாத்ரூம்ல இருக்கிற பீங்க மாதிரி இருக்குது வாய். அவன் தப்ப வாயன்றா தான் வாய் அது மாதிரி காட்டுற. ஐயாவை தான் பாத்ரூம் கை சொன்னாங்களே கம்முனாட்டி. என் பேர சொல்லித்தானே. என்னடா அம்மாடி விந்தா என்னடா?
வேற சொன்னதுக்கு அப்புறம் தான் சம்மாட்டி அடிக்கிறாங்க. பின்ன என்ன பின்ன வந்தவாசி ரோடு பக்கத்துல ராமாபுரம் காடு.
ஆமா வந்தவாசி ரோடு போற வழியில ராமாபுரம் காடு.
ஆமா ஆமா.
ரமேஷா சுத்தமான பாடு.
யாரு நான் பாடு?
அவளுக்கு சொல்றாளுங்க வந்தவாசி பஸ் ஸ்டாண்ட்ல பேப்பர் போருந்து போதுமா, அவங்க ஊரு செய்யாறு பஸ் ஸ்டாண்ட்ல பேப்பர் போடுடா பேப்பர் ஆயான்ட்டாளுங்க.
பேப்பர் வாயா?
அது மட்டும் கிடையாது, அதுல ஒருத்தி சப்பையாக்குறான்.
ஆ சப்பையா?
அவன் என்ன என்ன சொல்றான் தெரியுமா?
நான் சப்ப ஓயா சப்ப. ஆ
ஆ அவன் என்னன்றா பாத்ரூம் சும்மா கைவாத அந்த நெய்யடி பார்த்தா கீஞ்சு வாங்கின.
ஆ
ஆமாங்க அவ சொன்னாங்க.
அவளே சொன்னால எஸ் நீ சொல்றியா?
ஏய் அவ சொன்னான், சத்தியமா சொல்றேன். அவனை வந்து என் வீட்டு பெனாயில் ஊத்தி கை விடான்றாங்க அம்மா.
பெனாயில் ஊத்தியா கழுவணும்.
பாத்ரூம் பெனாயில் ஊத்தி கழிவு சொன்னாலுங்க.
ஆ புறம்போக்குன்ட்டான்.
அம்மால ஆசி டியூட்டி அவளை காலி பண்றா. யாரா சொல்லலாமா?
என்ன பார்த்து புறம்போக்குன்ட்டான். ஆமா
என் சிசில பார்த்து புறம்போக்குன்னு சொன்னாளா?
சொல்லிட்டு எங்கடா போகிறாள் அவளுக்கு?
அடிக்கலாமா அவளுங்க? என் மூஞ்ச பாரு, என்ன அளவங்களை பத்தி வச்சுக்கிறாளுங்க.
தெரியுது தெரியுது.
உம்மால அடி ரெடி உள்பாவோட கீழே அவளுங்க.
பார்த்தா இப்ப அவளுக்கு நான் குடும்பத்துக்கு நான் சொல்றா பஞ்சு
எப்படி
எப்படி
கையில போட்டா ரிங்கு, பார்த்தா வேலாய் குடும்பத்துக்கு சங்கு.
இங்கே
உம்மால
இங்கே
எங்க
சங்கு
எங்கடா போகிறாளுங்க?
போய்க்கிறாளுங்க?
பழனியா கோயிலுக்கு பொங்கல் வைக்கா.
அங்க போய் முதல்ல பொங்கல் வைப்போம் வாடா.
வா வா வா.